சித்தூர் மாவட்டத்தில் மேற்கு திருப்பதியில் இருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீனிவாச மங்காபுரத்தில் ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமியின் பழமையான கோயில் அமைந்துள்ளது. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த பழமையான கோயில் 1967 முதல் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த கோயிலில் உற்சவங்களும் சடங்குகளும் 1981 முதல் செய்யப்பட்டு வருகின்றன. இன்று திருமலை கோயிலுக்கு அடுத்தபடியாக ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி கோயில் புனிதமாக கருதப்படுகிறது. திருமலைக்கு செல்ல முடியாதவர்கள் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமியை தரிசனம் செய்யலாம். பெயர் குறிப்பிடுவது போல இந்த கோயில் புதுமண தம்பதிகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. புதுமண தம்பதிகள் இந்த கோயிலில் முதலில் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஏனெனில் இது ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி மற்றும் பத்மாவதி தேவி தங்கள் திருமணத்திற்கு பிறகு 6 மாதங்கள் தங்கிய இடமாக கருதப்படுகிறது. கோவில் புராணம். பத்மாவதி தேவியுடன் தனது திருமணத்தை கொண்டாடிய பிறகு வெங்கடேஸ்வரர் திருமலை மலைகளுக்கு திரும்பாமல் ஆசி பெறுவதற்காக அகத்திய முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்றார். அகத்திய முனிவரின் விருப்பத்தின்படி வெங்கடேஸ்வரர் தனது துணைவியுடன் அவரது எளிய ஆசிரமத்தில் தங்கினார். அது இப்போது பிரபலமான கோயிலாக மாறியுள்ளது. தெய்வீக தம்பதியினர் 6 மாதங்கள் இங்கு தங்கினர். திருமலை கோயிலுக்கு திரும்பும் போது வெங்கடேஸ்வரர் அந்த இடத்திற்கு 2 வரங்களை அருளினார். திருமலைக்கு செல்ல முடியாத புதுமண தம்பதிகள் மற்றும் முதியவர்கள் ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி கோயிலுக்குள் செல்வதன் மூலம் அதே பலன்களை பெறலாம். கல்யாண உற்சவத்தில் பங்கேற்று கையில் காப்பு கட்டும் பக்தர் தனது சிறந்த மிகவும் பிரியமான வாழ்க்கை துணையை அல்லது தற்போதைய உறவிலிருந்து புதிய மகிழ்ச்சியை காணலாம். இந்த கோயிலில் இருக்கும் முதன்மை தெய்வம் வெங்கடாச்சலபதி. இவர் கல்யாண வெங்கடேஸ்வரர் என வணங்கப்படுகிறார். இவர் மேற்கு நோக்கி இடப்புற 2 கைகளில் ஒன்று வரத முத்திரையுடனும் மற்றொன்றில் சக்கர ஆயுதத்தையும் தாங்கியும் வலது கை ஒன்றில் காதி முத்ராவுடன் சங்கினையும் பிடித்திருக்கிறார். இந்த கோவிலில் லட்சுமி நாராயண சுவாமி, ஸ்ரீ ரங்கநாத சுவாமி ஆகிய தெய்வங்களுக்கான சன்னதிகளும் உள்ளன. இங்குள்ள ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி திருமலையில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரரின் பிரதிபிம்பம் என்று கூறப்படுகிறது. இந்த கோவிலில் இருந்து திருமலைக்கு செல்ல ஸ்ரீவாரிமெட்டு என்ற ஒரு நடைபாதை உள்ளது. இது 2450 படிகளை கொண்டதாகும். இது வரலாற்று சிறப்பு மிக்கது மற்றும் விஜயநகர பேரரசின் ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரால் கட்டப்பட்டது. சந்திரகிரி வழியாக நடந்து திருமலைக்கு செல்ல யாத்ரீகர்களுக்கு இது மிகவும் வசதியான வழியாகும். வருடாந்திர திருவிழாவான வசந்தோற்சவம் மிகவும் பிரபலமானது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் கல்யாண வெங்கடேஸ்வரரின் 9 நாள் வருடாந்திர பிரம்மோற்சவம் நடைபெறும். மேலும் இந்த 2 விழாக்களும் ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் பிற இடங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கின்றன.